ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உறவால் உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுதுங்க. அது எந்த உறவு, அவங்களால உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோங்க.
வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. தான் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வாழக்கூடியவங்க. கால புருஷ தத்துவத்துல இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட ரிஷப ராசிங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட இவங்களோட வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கஷ்டம் மட்டும்தாங்க நிலைச்சிருக்கு. நிச்சயமா இந்த நிலை மாறுங்க. இந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்தே தீருங்க. உங்க ராசியில சுக்கிரன் எப்படி இருக்காரோ, உச்சத்துல இருந்தான்னு வச்சுக்கங்க, உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்கும். என்னங்க சொல்றீங்க, எங்களோட ராசி அதிபதியே சுக்கிரன் தான், ஆனா எங்க வாழ்க்கை ஒன்றும் சூப்பரா இருந்த பாடு இல்லையே, என்னங்க பண்றது, எல்லா காலத்தோட கொடுமை. எல்லாம் சில காலம் சந்தோஷம் இருக்க செய்யும், சில காலம் துன்பம் இருக்கதா செய்யும். எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வாழ்றதானங்க வாழ்க்கை. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில பண பிரச்சனை தாங்க பெரும் பிரச்சனையா இருக்கும். ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, பணங்காசு இல்லாம இவ்வளோ தவிச்சிட்டு இருக்கிறோமே, இவ்வளோ உழைக்கிறோம் இரவு பகல் பார்க்காம, இருந்தாலும் நம்ம கையில காசு தங்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கொடுப்பீங்க, அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுப்பீங்க. கடவுள் மேல முழு நம்பிக்கையோட வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. நல்ல நேர்மையான சிந்தனைக்கும் அழகான பேச்சுக்கும் சொந்தக்காரங்க. அடுத்தவங்க உங்களை கெடுக்கும்னு நினைச்சா கூட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் எதை கண்டும் நீங்க பயக்க மாட்டீங்க. தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் தாங்க இருப்பீங்க. வாழ்க்கையில கஷ்டம் தானே, வந்தா வந்துட்டு போகுது, பாத்துக்கலாம், சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்குள்ளேயே நீங்க தைரியத்தை விதைச்சுக்குவீங்க. நிச்சயமா இந்த நிலையெல்லாம் மாறுங்க. எல்லாம் சில காலம் தானுங்க, பாத்துக்கலாம். வாழற வாழ்க்கை ஒரு முறைதான், அந்த வாழ்க்கைய நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அல்ல, அத முழு மனசோட நினைக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் நல்லது செய்யல, வரக்கூடிய இந்த குரு பகவான் நிச்சயமா நல்லது செய்வாருங்க. ஆமாங்க, இந்த குரு பெயர்ச்சினால உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாறப்போகுதுங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமா மாறப்போகுதுங்க. நன்றி மறவாத குணம் கொண்ட அழகான தோற்றத்திற்கு சொந்தமான ரிஷபம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலவிதமான மாற்றங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க. சந்தோஷம் நிம்மதியெல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. இதுவரை ஜென்ம குருவா இருந்து கொண்டு சகல வகையிலும் பிரச்சனைகளையும் காரியத்தடையும் கொடுத்து வந்த குரு பகவான் இப்ப எந்த இடத்துக்கு போக போறார் தெரியுமா? ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. நிம்மதி பறக்க போகுது. இதனால தடைகள் எல்லாம் விலக போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. தேக ஆரோக்கியம் கூட போகுதுங்க. வங்கியில அடமானமா வச்சிருந்த பொருட்களை எல்லாம் மீட்டு உங்க வீட்டுல வைக்க போறீங்க. பேச்சுல முதிர்ச்சி தெரிய போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பமெல்லாம் காணாம போக போகுது. மனசுல ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்க போறீங்க. உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது. உங்க வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. வீட்டுல இருந்தீங்கனாலும் சரி, வெளியில போய் வேலைக்கு போய் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. இந்த இனி உங்க வாழ்க்கையில நீங்க அவநிலைக்கு போகணுங்கிற காலமே இல்லைங்க. நீங்க சந்தோஷமா தாங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையை யாருனாலையும் அழிக்க முடியாது. பணப்புழக்கம் நன்றா இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்க போகுது. வியாபாரி எடுத்துக்கிட்டா வியாபாரத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைஞ்சு வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பா கிடைக்குங்க. நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு தொழில் செஞ்சீங்கனாலும் சரிங்க, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயம் கிடைத்தே தீருங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் இது நாள் வரைக்கும் மதிக்காத உங்கள் அன்பான காதல் மனைவி, உங்க அப்பா அம்மா, உங்க குழந்தைங்கள்லாம் உங்களுடைய உண்மையான அன்பையும் உண்மையான குடும்பத்துக்காக அர்ப்பணிப்பையும் புரிஞ்சுக்க போறாங்க. உங்க மேல பாசத்தையும் மதிப்பையும் அள்ளி அள்ளி தர போறாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது நம்ம வாழ்க்கை தானா, என்ன இவ்வளோ அழகா நம்ம மேல அன்பு காட்டுறாங்களே அப்படின்னு நீங்களே வியக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்கள் மீது அன்பை வாரி வாரி வழங்க போறாங்க. உங்களை பத்தி கெட்ட விதமா புரளி பேசின ஒரு உலகம் உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க.
உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. அமைதி நிலவ போகுதுங்க. சொல்ல போனா அமைதியா இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துலயே அற்புதமா இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுனா எவ்வளோ கஷ்டம், குழந்தைங்களுக்கு கஷ்டம், அப்பா அம்மா சண்டை கட்டினா குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அதையெல்லாம் புரிஞ்சுக்குவீங்க. இருந்தாலும் உங்களால சண்டை கட்டாம இருக்க முடியாது. ஆனா இனி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அனைத்து விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன திட்டம் போடுறீங்களோ அதன்படிதான் எல்லா விஷயங்களும் நடக்கும். உங்க வாழ்க்கையில தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. வெற்றி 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 மேல் வெற்றி தாங்க. கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்கங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தனியார் வேலைக்கு போனீங்கனாலும் சரி, கவர்மெண்ட் வேலைக்கு போனீங்கனாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் தருவாங்க. உங்கள் திறமைக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு தருவாங்க. இப்போ பர்மனெண்ட்டான ஜாப் தந்துடுவாங்க. நீங்கள் வந்து தற்காலிகமாக வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, கவர்மெண்ட்டுக்கோ தனியாருக்கோ. உங்களுக்கு தனியாரில் வந்து கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்துட்டு வேலையை விட்டு தூக்கிடுவாங்கல்ல, அந்த வேலையிலெல்லாம் உங்களுக்கு நிரந்தரமான வேலையை தரப்போகிறாங்க. திருமணம் ஆகலிங்க, முப்பது வயசுக்கு மேலாயிருச்சு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு புலம்பிட்டு இருக்க ரிஷபம் ராசி பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இருந்த திருமண தடையெல்லாம் நீங்கி இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமா திருமணம் கைகூடும். சொல்ல போனா உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. மிக நீங்க இது நாள் வரைக்கும் காத்துட்டு இருந்தீங்கல்ல, அதற்கு கிடைச்ச பலனா கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வாழ்க்கை துணையை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது, நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க.
ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு தலைகீழா மாறப்போகுதுங்க. நிச்சயமா மாற்றம் ஏற்பட்டே தீருங்க. நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இரட்டிப்பா நடக்க போகுதுங்க. கணவன் மனைவியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. சொத்துக்கள் வாங்க போறீங்க, வீடு வாகனங்கள் வாங்க போறீங்க, திருமணம் நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. வெளிநாட்டு நிறுவனத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த பையனெல்லாம் எங்க படிச்சு வாழ்க்கையில முன்னேற போறான் அப்படின்னு சொல்லப்பட்ட குழந்தைகள் எல்லாம் கல்வியில முன்னேற்றம் அடைந்து அப்பா அம்மாவுக்கு நல்ல பேரையும் புகழையும் சேர்த்து தர போறாங்க. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்க மேல அளவு கடந்த அன்பை காட்ட போறாங்க. நீங்களே அதிசயப்படுவீங்க, இது நம்ம வாழ்க்கை தானா, என்ன இவ்ளோ அழகா அன்பு காட்டுறாங்களே, அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையே இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு அழகா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச துணிமணியை போட்டுட்டு இருக்கிறவங்களா, இல்ல கோடி கோடியா பணங்காசு வச்சிருக்கிறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க
எந்த ஒரு கவலையும் இல்லாம நோய் நொடியும் இல்லாம நிம்மதியா உறங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இந்த குருபெயர்ச்சிக்கு பிறகு அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையே இனி விடிவு காலம் மட்டும்தாங்க. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி இருள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது. இனி ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தாங்க, நிம்மதி மட்டும்தாங்க. நீங்க நினைச்சபடி நினைச்ச காரியங்கள் எல்லாம் தடைகளின்றி நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சீங்கனாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட அன்பு பாராட்டி பழகுவாங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, நகைகள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை இருக்குங்க. பணிச்சுமை இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைத்தே தீரும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம் ஏற்படுங்க. இடமாற்றம் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க ஏற்படும். உங்களுடைய ராசியில குரு பகவான் பலவிதமான அதிசயங்களை நடத்த போறார். திருமணமெல்லாம் கைகூடி வரப்போகுது. பயணங்கள் அதிகரிக்க போகுது. புதிய வாகனங்கள் வாங்குவதின் மூலம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்க போகுதுங்க. சொத்து பத்துக்கள் எல்லாம் கூட போகுதுங்க. வியாபாரத்துல இருந்து வந்த போட்டி எல்லாம் குறைஞ்சு வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போறீங்க. கூட்டு தொழில்ல விலகி சென்ற பங்குதாரர்கள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களே உங்களுடைய மேலதிகாரி உங்களை பாராட்ட போறாங்க. உங்களுக்கு பரிசுகள் தரப்போறாங்க. சம்பள உயர்வெல்லாம் தரப்போறாங்க. நிம்மதியான சந்தோஷமான அன்பான அழகான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க யார் மனசையும் புண்படுத்தினது கிடையாது, யாரையும் கஷ்டப்படுத்தினது கிடையாது. இருந்தாலும் உங்க வாழ்க்கையில கஷ்டம் மட்டும்தான் நிலைச்சிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சிறப்பா நடக்குங்க. அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை முழுமையாக நம்பக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷம் மட்டும்தான். உங்களுடைய கவலைகள் எல்லாம் அடியோடு சென்று விட்டது. இனி கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. எண்ணத்தை தெளிவா வெய்யுங்க, முருகரை மனதார வேண்டிக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்கல்ல, மாதா பிதா குரு தெய்வம். இந்த பழமொழிய கடைபிடிச்சு வாழ்ந்தீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. ஆமாங்க, அம்மா தாங்க அப்பா ஆறுன்னு சொல்றாங்க.
அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போய் குரு செய சொல்றத செயல்படுத்தி தெய்வத்தை வணங்கி பொறுப்போட பொறுமை உணர்வோட வாழ்ந்தீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழலாம். யார் உங்க வாழ்க்கையை அழிக்க நினைச்சாலும் யாருனாலையும் உங்க வாழ்க்கையை அழிக்க முடியாது. உங்க வாழ்க்கையில இன்பம் மட்டும்தாங்க, துன்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எப்படி ஒரு மரத்தை வெட்டினா அந்த மரம் துளிர்விட்டு வளருதோ அந்த மாதிரி தாங்க நீங்களும். உங்க உங்களை எதிரிகள் எல்லாம் அழிக்கணும்னு வெட்டணும்னு நினைச்சாலும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க எப்போதுமே முளைச்சு முளைச்சு வந்துகிட்டு தான் இருப்பீங்க. ஒரு மரம் மாதிரி துளிர் விட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனாலதாங்க நீங்க இவ்வளோ கஷ்டத்துலயும் இவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இனி உங்க வாழ்க்கையில கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இது நாள் வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறது மாதிரி நடிச்சிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் ரியலாவே நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்க சந்தோஷமா இருக்குங்காட்டி என்ன நடக்கும் தெரியுங்களா? உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. உங்களை உறவுகளாக பெற்ற ஒவ்வொருவங்களே கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ரிஷபம் ராசிக்காரங்களா, அப்பாவா அம்மாவா கூட பிறந்தவங்களா பெற்றவர்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய தங்கமான ரிஷபம் ராசிக்காரங்க. தான் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் தனக்கு நெறிய நெருங்கியவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருந்தா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இனி இந்த குரு பகவான் வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டார். இனி இருள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நினைச்ச காரியங்கள் எல்லாம் தடைகள் இல்லாம நடக்க போகுது. இன்பங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. சொல்ல போனா குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. சுப செலவுகள் வரப்போகுது. சொல்ல போனா நீங்க சுப செலவுகள் பண்றது நல்லதுதாங்க. இதன் மூலமா உங்களுக்கு வரக்கூடிய தொழில் நட்டங்கள் எல்லாம் குறைய போகுது. காது குத்து, திருமணம், குழந்தை பேரு, புதுசா வீடு கட்டி குடியேறது, புதுதா வாடகை வீட்டுக்கு மாறுறது, புதிய வாகனம் வாங்குறது, சொத்து பத்துக்கள் வாங்குறது, அந்த மாதிரி புது புது நிகழ்வுகள்லாம் நடக்கும். உங்க குடும்பத்துல ஒரு புதிய உறவுகள் வருவாங்க. இந்த உறவுகளால உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது. இதனால உங்க வாழ்க்கையே தலைகீழா கூட மாறுங்க. எல்லாமே நன்மைக்கு தாங்க. உங்க வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று வாருங்க. விநாயகரை மனதார வேண்டிக்குங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.